2024 மக்களவை தேர்தலில் உங்கள் தொகுதி வேட்பாளர் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல்லையோ சிஸ்டத்துலேயோ ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஓட்டர் ECI GOV IN இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். கரெக்டாக சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே voter helpline election commission of இந்தியான்னு இருக்கும். அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஜென்ரல் எலெக்ஷன் 2024 அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் பேஜில் வந்துடும். நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஜென்ரல் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் போட்டுட்டு 2024னு போட்டிருப்பாங்க. அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனே இந்த இடத்துல பார்லிமெண்ட்ரி 543ன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இந்தியா லெவலில் என்ன நிலவரம் அப்படிங்கிறத இங்கே கீழேயே கொடுத்துருப்பாங்க. ஆனால் உங்களுடைய ஸ்டேட் நிலவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு செலக்ட் ஸ்டேட் வைஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்டேட் செலக்ட் பண்ணுங்கள். ஸ்டேட் செலக்ட் பண்ண உடனே உங்களுடைய ஸ்டேட்டில் எந்த கட்சி என்ன எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு அப்படிங்கிற விவரங்கள் மேலே கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுடைய தொகுதி வேட்பாளர் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு இந்த இடத்துல உங்களுடைய தொகுதி செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனே இந்த இடத்துல உங்களுடைய தொகுதி எதுவோ அது கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணணும். இப்போது உங்களுடைய தொகுதி வேட்பாளர்கள் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் இதிலே கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கின ஓட்டு இருக்கும். அதுக்கு கீழேயே எவ்வளோ வித்தியாசம் அப்படிங்கிற விவரம் அதிலேயே கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி உங்களுடைய அனைத்து தொகுதிகளிலும் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் ஆன்லைனில் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.